Welcome to anime evaluation. போன சாப்டரில் நம்ம என்ன பார்த்தோம்னா, ஹீரோவும் அந்த மாஸ்டர் ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா அடி வாங்கியிருப்பான். ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சிலே பெரிய ஒரு வெட்டு அந்த மாஸ்டர் போட்டிருக்கோம். அதோட சாப்டர் முடிச்சிருந்திருப்போம். இப்போ அங்கே சாப்டர் ஸ்டார்ட் பண்ணலாம். சாப்டர் ஸ்டார்டிங்லேயே அந்த மாஸ்டர் தான் சிரிச்சுன்னே சொல்லுது, நீ முதல்லயே ஒழுங்காக செத்து போயிருக்கலாம், இப்போ பாரு நீ இப்போ கொடூரமாக சாக போகிற அப்படி சொல்லுது. உன்ன மாரி ஒரு வீக்கான ஆளெல்லாம் இந்த டெட் ஃபிஷன் சூரா ஃபீல்டுக்கு முன்னாடி நிற்கவே முடியாது அப்படி சொல்லுது. பார்த்தா ஊருப்பட்ட சாடு ஹீரோ முன்னாடி வந்து நிற்குது. ஹீரோ சொல்கிறான், நீ என்னை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்ட பேண்டம் அப்படின்னு ஹீரோ வந்து அவனோட பேண்டம் ஸ்கில் ஆக்டிவேட் பண்ணுறான். அந்த ஸ்வாடு மொத்தமே ஹீரோ உடம்புக்குள்ளே பூந்து போகுது. ஹீரோ சொல்கிறான், உன்னால் என்னை தடுத்து நிறுத்தவே முடியாது. என்னுடைய லெவல் உன்னை விட கம்மியாக இருக்கலாம், நீ என்னை விட ரொம்ப அதிகமான லெவலில் கூட இருக்கலாம். ஆனால் நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன், என்னால் உன்னை ஜெயிக்க முடியும். அந்த மாஸ்டர் ஒன்றே புரியல, இவனுடைய ஸ்கில் எனக்கு வெறுப்பேற்றுது, இவன்கிட்ட இருக்கிற அந்த ஸ்பெஷல் ஸ்கில் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படி சொல்கிறான். ஹீரோ அங்கேருந்து சட்டுன்னு அந்த மாஸ்டர் பின்னாடி வந்து ஒரு அட்டாக் ஒன்று பண்ணுறான். அந்த மாஸ்டர் ஆனால் டப்புன்னு சுதாரிச்சுட்டு அதை பிளாக் வச்சுடுது. ஹீரோ சொல்கிறான், உன்னை போல் ஒரு ஆளெல்லாம் என்னை தடுத்து நிறுத்திட்டுனா அப்போ நான் ஒர்த்தியான பர்சனே கிடையாது, நான் எந்த அளவுக்கு ஒர்த்தி நான் உனக்கு காட்டுறேன் அப்படி சொல்லிட்டு ஹீரோ போய் அந்த மாஸ்டரோட வயிற்றுலேயே ஒரு குத்து. அந்த மாஸ்டர் அப்படியே அடிபட்டு பறந்து போகுது. ஆனால் டப்புன்னு அந்த இடத்துலேயே அது காலை வச்சு பேலன்ஸ் பண்ணி நின்றுது. நின்று சொல்லுது ஹீரோ பார்த்து, அஹஹஹா அஹஹஹா சூப்பர், உன்னுடைய ட்ரூ பவரை காட்டு, உன்னோட ட்ரூ பவரை காட்டு அப்படி சொல்லுது. ஹீரோ சொல்கிறான், இதுதான் உன்னுடைய விஷா, அதை நான் உனக்கு கிராண்ட் பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு ஹீரோ வந்து அட்டாக் பண்ணுறான். ஒரு பெரிய பிளாஸ்ட் ஒன்று நடக்குது. அந்த மாஸ்டர் தான் அட்டாக் பண்ணிக்குது போல். ஹீரோ அப்படியே பறந்து போகிறான். பறந்து போய் என்ன சொல்கிறான், என்னுடைய பேண்டம் ஸ்கில் வேறு போயிடுச்சு, இவ்வளோ சீக்கிரமாக அது முடிஞ்சிச்சு டைமு அப்படி சொல்கிறான். அந்த மாஸ்டர் பார்த்தா ஹீரோ பறக்க விட்டு போஸ்ட் கொடுத்து நின்றுது. அது ஹீரோ பார்த்து சொல்லுது, நான் உன்னை அட்மிட் பண்ணிக்கிறேன், நீ வந்து வீக் கிடையாது, ஆனால் நீ இன்னமும் ஒர்த்தி கிடையாது என்கிட்ட ஃபைட் பண்ணுறதுக்கு அப்படி சொல்லுது. பார்த்தா அந்த மாஸ்டருக்கு எக்கச்சக்கமான கண் வந்துட்டுக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு skill, the eye of magic. இந்த ஸ்கில் யூஸ் பண்ணால் லைஃப் ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கில்லு யூஸ் பண்ணும்போது செலவாகும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கில் யூஸ் பண்ணும்போது எல்லாத்தையும் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு எஃபெக்ட்டும் இந்த மாஸ்டர் மேலே ஒர்க் ஆகாது. ஆப்போனண்ட்டால் ஸ்பெல்ஸு மேஜிக் இது எதுவுமே யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு வருது. அந்த மாஸ்டர் அப்படியே ஒரு ரோர் விடுது பயங்கரமாக. ஹீரோ பார்க்குறான், அடாச்சா என்னால் இப்போ வந்து என்னுடைய மேஜிக்கு ஸ்பெல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண முடியல அப்படி சொல்கிறான். அந்த மாஸ்டர் ஹீரோ பார்த்து சொல்லுது, நீ என்னுடைய ஐ மேஜிக் யூஸ் பண்ணுற அளவுக்கு பவராக இருக்க, நல்ல விஷயந்தான், ஆனால் நீ எனக்கு மேட்சே கிடையாதுடா அப்படி சொல்லிட்டு அந்த மாஸ்டர் ஓடி போய் ஹீரோ ஒரு அட்டாக் பண்ணுது. அந்த அட்டாக்கில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த போர்ட்டல் மாரியே நாலு போர்ட்டல் வந்து அதுலேருந்து பெரிய பெரிய ஸ்வாடு வருது. ஹீரோ பார்க்குறான், அடாச்சா அப்படி சொல்லிட்டு. ஆனால் அந்த மாஸ்டர் பார்த்து சொல்கிறான், உன்னால் என்னை கண்டிப்பாக சாகடிக்க முடியாது அப்படி சொல்லிட்டு அந்த அட்டாக்கெல்லாம் வாங்கி ஹீரோ அங்கேருந்து ஜம்ப் பண்ணுறான் அந்த மாஸ்டர் மேலேயே. ஒன்று நான் சாகணும், ஒன்று நீ சாகணும் அப்படி சொல்லிட்டு அட்டாக் பண்ணுறான். அந்த மாஸ்டர் ஒரு ரோல் விட்டுன்னு ஹீரோ அட்டாக் பண்ணுது. அந்த இடத்துல அப்படியே பெரிய ஒரு வெடிப்பு. அந்த வெடிப்பெல்லாம் முடிஞ்சிட்டு பார்த்தா ரெண்டு பேரும் அப்படியே ஸ்டாச்சு வரை நிற்கிறாங்க. ஹீரோ சொல்கிறான், நீ உன்னுடைய டிஃபீட் அக்செப்ட் பண்ணிக்கோ, ஏன்னா உன்னால் எத்தனை முறை ஒன்றா சாக முடியும், ஆனால் என்னால் ஒரு முறை தான் சாக முடியும், அதெல்லாம் நீ உன்னோட டிஃபீட் அக்செப்ட் பண்ணி செத்து போ அப்படி சொல்கிறான். சொன்னோடனே அந்த மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே துக்கள் துக்கலாக போகுது.
அது துக்கு துக்கலாக போகும்போது சொல்லுது, என்னுடைய மெமரிஸ் எல்லாம் எனக்கு தெளிவாகவே இல்லை, ஹண்டரோட லைஃப் லிமிட் தான் எனக்கும் தெரியும். இந்த பிளேஸை வந்து நான் கார்ட் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் என் காதில் ஒலிச்சிட்டு இருந்த ஒரே ஒரு சவுண்ட் என்னென்னா சண்டை போட்டால் மட்டும் தான் ஃபன்னாக இருக்கும் அப்படிங்கிறது. நான் அப்படிங்கிறதே ஒரு பெரிய பொய் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. உன்னை நான் கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுப்பேன். ஏன்னா இந்த நத்திங்னஸ்லேருந்து தான் எனக்கு இந்த டிமானிக் எனர்ஜியே கிடச்சிது. இப்போ நானே அந்த நத்திங்னஸாக போகிறேன் அப்படி சொல்லுது. பார்த்தா இந்த மாஸ்டர் அழியும் போது அதோட ரிஃப்ளெக்ஷனில் ஒரு ஹியூமன் உருவம் தெரியுது. பார்த்தா இவனும் ஒரு ஹண்டர் தான் போல், ஹண்டராக இந்த மாஸ்டர் ஆகிட்டு இருக்கிறான். இப்போ சிஸ்டம் வந்து பாப்பா ஹீரோக்கு சொல்லுது.
Notification. Congratulations! You've successfully cleared the fiftieth floor.
Hero சொல்கிறான், இந்த டவர் இன்னும் எத்தனை பேரை பவர்ஃபுல்லாக வச்சுட்டு இருக்குன்னு தெரியல, இன்னும் எவ்வளோ சீக்ரெட் இந்த டவருக்குள்ளே இருக்குன்னு தெரியல. நான் இந்த டவருக்கு வந்தது இந்த மாஸ்டருங்களை கொன்று இந்த மாஸ்டர்ஸோட பவர்ஃபுல் ஆகி நானே ஒரு மாஸ்டர் ஆகிறதுக்கா? இந்த டவரை நான் கிளைம் பண்ணி போக போக எனக்கு நிறைய கொஷின் வந்துகிட்டே இருக்கு. என்னால் இப்படியே போய் சிக்ஸ்டீன்த் ஃப்ளோர் பாஸ் மாஸ்டர் கூட சண்டை போட முடியாது, ஏன்னா நான் ரொம்ப வீக்காக இருக்கேன் அப்படி சொல்லிட்டு ஹீரோ உடனே அந்த டவரை விட்டு வெளியே போகிறதுக்கு பட்டன் அழுத்துறான். நான் வந்து அடுத்த முறை இந்த மொத்த சீக்ரெட்டையும் கண்டுபிடிச்சிட்டு தான் போவேன் அப்படி சொல்கிறான் ஹீரோ. அப்படி சொன்னோடனே பார்த்தீங்கன்னா ஹீரோ டெலிபோர்ட் ஆகிட்டு வெளியே வந்துடுறான். வெளியே வந்தோடனையும் அந்த டோரிஸ் தான் சொல்லுது, welcome welcome you big brother அப்படி சொல்லுது. பிக் பிரதர் நீங்கள் நிஜமாலே ரொம்ப அமேசிங், உங்களோட ஃபைட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, நீங்கள் ஃபஸ்ட் டைம்லேயே ஃபிஃப்டீன்த் ஃப்ளோரையும் போயிட்டீங்க, நீங்கள் சூப்பர் அப்படி சொல்லுது. ஹீரோ கேட்குறான், என்ன என் பாடிக்கு வந்து என்ன ஆச்சு, ஏன் ரிக்கவர் ஆயிடுச்சு கேட்குறான். அதுக்கு வந்து அந்த பொண்ணு சொல்லுது, ஏன்னா நீங்கள் வந்து ஐம்பதாவது ஃப்ளோரை வந்து கிளியர் பண்ணிட்டீங்க, அது மட்டும் கிடையாது, நீங்கள் இத்தனை ஃப்ளோர் கிளியர் பண்ணதால் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் அதிகமாகி உங்களோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லுது. ஹீரோ பார்க்குறான், ஓ ஆமாம் என்னுடைய லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டஞ்சன் விட்டு வெளியே வந்தவனே தான் கிடைக்குது அப்படி சொல்கிறான். இப்போ நான் உங்களுக்கு வந்து ரிவார்ட்ஸை தரேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளோரையும் பிரேக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த ஸ்கில்லு எல்லாம் கிடச்சிது அப்படி சொல்லுது. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கே எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்டு, பதிமூணு K points hunter points hero கிடச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளட் பிளேடு எசன்ஸும் ஷூரா ஹெல்ட்டு, அதுக்கப்புறம் மேஜிக் ஸ்பைடரோட டீத்து, அதுக்கப்புறம் மெட்டல் ஆஃப் the dead அப்படிங்கிற நாலு திங்ஸ் தான் ஹீரோக்கு கிடச்சிருக்கு. ஹீரோ அதெல்லாம் பார்த்துட்டு டோரிஸ் கிட்ட கேட்குறான், டோரிஸ்ட் எனக்கு வந்து உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்கறதுக்கு இருக்குது. இந்த மான்ஸ்டர் ட்ராப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய எவல்யூஷன் பிளேட்லேருந்து தான் வருது அப்படின்னா நீயும் இந்த டவரும் என்ன மறைச்சி வச்சுருக்கீங்க அப்படி கேட்குறான். அது அந்த டோரிஸ் சொல்லுது, பிக் பிரதர் நீங்கள் நிஜமாக தான் என்கிட்ட கேட்குறீங்களா? நான் வெறும் ஏஐ மட்டும்தான், டோரிஸோட வேலை உங்களை கைட் பண்ணுறது மட்டும்தான், மற்றபடி என்னுடைய வேலை வேறு ஒன்றுமே கிடையாது, இது எல்லாமே வெறும் கோஇன்சிடென்ட் மட்டும்தான், இது கண்டிப்பாக சிஸ்டம் தான் செஞ்சுருக்கணும், ஆனால் சிஸ்டம் செய்யலை, பட் இந்த டவர் ஆஃப் ஸ்கை அப்படி சொல்லினே இருக்கும்போது ஹீரோக்கு வந்து சிஸ்டம் பாப்பப் ஆகுது.
Notification. The experience for a rank up is fulfilled, congratulations.
For making it into the platinum grade.
பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் கிரேடுக்கு போயிட்டான். இப்போ அந்த பொண்ணு சொல்லுது, பிக் பிரதர் நான் வந்து உங்களை அடுத்த வாட்டி பார்க்குறேன், டோரிஸ் எப்பவுமே உங்களுக்கோசம் வெயிட் பண்ணிட்டுருக்கோம் அப்படி சொல்லிட்டு அந்த டோரிஸ் வந்து அங்கேருந்து போகுது. இதோட இந்த சாப்டர் முடிஞ்சிடுது. ஆனால் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிரெடிட் சீன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து அந்த டோரிஸாக சொல்லுது, நான் வேணால் உங்களுக்கு ஒன்று சொல்ல முடியும், இந்த மொத்த டஞ்சனுமே ஒரே ஒரு பர்சனுக்காக மட்டும்தான் உருவாக்கியிருக்கிறாங்க அப்படி சொல்லுது. அப்படி சொன்னோடனே சிஸ்டம் வந்து போக போகுது.
Notification. Leaving the Tower of the Sky in three seconds.
Big brother, இந்த ரிவார்ட்ஸ் எல்லாமே ஏற்கனவே ஒருத்தங்க உங்களுக்கோசம் கால்குலேட் பண்ணி வச்சது தான் அப்படி சொல்லுது. இதோட இந்த சாப்டர் முடிஞ்சிடுது.